வணக்கம்.
ம்.
பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
ஆ.
அடுத்த திருக்குறள் என்ன தெரியுமா? இப்போ வந்து நம்ம இல்வாழ்க்கை அப்படிங்கிறத பற்றி நம்ம பா படிச்சுட்டு இருக்கோம். அதில் ரெண்டு திருக்குறள் பார்த்தாச்சு.
ம்.
ஒரு குடும்பம் நடத்துகிற நடத்துகிறவங்க வந்து அவங்களுக்கு மட்டும் கவனிச்சிக்காமல் அவங்க வீட்டை அண்டி இருக்கிறவங்க, சாப்பாடு இல்லாமல் இருக்கிறவங்க, ஊருக்கு நல்லது பண்ணுறவங்க, அவங்களெல்லாமும் காப்பாற்றணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாருங்கிறத பார்த்தோம்.
ம். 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 ம்.
இப்போது நாற்பத்தி மூணாவது குறள், இந்த அதிகாரத்தில் மூணாவது குறள் இது.
ம். ம்.
தென்புலத்தார்
தென்புலத்தார் தென்புலத்தார் தெய்வம் தெய்வம்
தெய்வம் விருந்தொக்கல்
விருந்தொக்கல் விருந்தொக்கல்
தானென்றாங்கு
தானென்றாங்கு தானென்றாங்கு
ஐம்புலத்தார்
ஐம்புலத்தார் ஐம்புலத்தார்
ஓம்பல் தலை.
ஓம்பல் தலை ஓம்பல் தலை.
இதில் வந்து இந்த இல்வாழ்க்கையில் இருக்கிற குடும்பஸ்தர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஐம்புலத்தார் ஓம்பல் தலை, எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அவங்கவங்க கையால் அளந்து பார்த்தா கால்லேருந்து உடம்பு வந்து எட்டு ஜான் தான் அளவு.
ம். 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 எட்டு தானே?
எட்டு ஜான்னா தோ இதுதான் ஜான். கெட்ட விரலில் ஆரம்பித்து சுண்டு விரல் முடியிலும் கையை அப்படி நீட்டி வச்சா கெட்ட விரல்லேருந்து சுண்டு விரல் முடியிலும் இருக்கிறது ஒரு ஜான்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி அளந்து பார்த்தா அவங்கவுங்க கால்லேருந்து தலை முடியிலும் ஹைட்டு வந்து எவ்வளோ வரும்னா எட்டு ஜான் வரும்.
ம்.
எண்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம். சிரசுன்னா தலை, சரியா?
ம்.
அதுதான் வந்து முக்கியம்.
சரியா?
தலை இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க?
ம்.
முண்டம்னு சொல்லுவாங்க. அதனால அதனால ஏதானும் முண்டம்னு சொல்லுவாங்க.
தலை தலை இல்லைன்னா முண்டான்னு சொல்லுவாங்க.
ஏதானும் ஏன்னா நம்மளுக்கு கண், காது, மூக்கு, நாக்கு, மெய், இந்த மெய்னா தோல், அது கூட மூஞ்சியில் இருக்குது.
ம்.
இந்த அஞ்சுமே தலையில் தான் இருக்குது.
ம். ம்.
அஞ்சு இல்லாமல் நம்ம உயிரும் போயிடும்.
மெய் இங்க இருக்கு. மெய் கண்ணால் இருக்கு.
ஆமாம், கன்னத்தில் இருக்குது மெய், சரியா?
ம்.
அதனால தலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இங்க கூட இருக்கு நெத்தில கண்ணுல.
ஆமாம், சரியா? தலைங்கிறது அதனால தான் தலையை வந்து ரொம்ப ஒசத்தி சொல்லுவாங்க. அது மாதிரி ஒசத்தின்னா உயர்வாக சொல்கிறது, பெருசாக சொல்கிறது, அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறது.
ஒச ஒசத்தினா? ம்.
அது மாதிரி ஐம்புலத்தார் ஓம்பல், ஓம்பல்னா வந்து காப்பாற்றுறது, காப்பாற்றுறது தான் முக்கியம் அப்படிங்கிறார்.
ம். ம்.
என்ன காப்பாற்றுறது முக்கியம் அப்படின்னா ஐம்புலத்தார் ஓம்பல் தலை, அஞ்சு பேரை ஒவ்வொரு குடும்பஸ்தனும் கவனமாக பார்த்து காப்பாற்றணும்.
ம். அதானே. ம். ம். ம்.
அஞ்சு பேருன்னா யார்?
ஃபஸ்ட்டு மூணு பேர் சொன்னோம்.
அம்மா, அப்பா,
அண்ணா, அப்பா, பசங்க.
பசங்க ரெண்டு பேர். அப்படி இல்லை,
அப்படி இல்லை, வேதம் படிக்கிறவங்க சாஸ்திரா
அப்படி இல்லை. அதெல்லாம் அதெல்லாம் வந்து சன்னியாசி, முதியோர்,
சா வேதம் சாஸ்திரி, வேதம் படிக்கிறாங்க சாஸ்திரி,
சன்னியாசிகள், பிரம்மச்சாரி,
சன்னியாசிகள், பிரம்மச்சாரி.
அதெல்லாம் சொன்னோம் போன திருக்குறள் எல்லாம்.
ம்
இப்போ இந்த ஐம்புலத்தார் யார் யார்? இப்போ ரெண்டாவது அடிக்கு நம்ம அர்த்தத்தை பார்த்துட்டோம்.
ம்
ஐம்புலத்து புலம்னா வந்து திசை, அந்த அஞ்சு அஞ்சு இடத்துல இடம்னு சொல்லலாம்.
ம்
இல்லைன்னா ஐம்புலத்தார் ஓம்பல் தலை.
ம் ம் ம்
ஓம்பல்னா காப்பாற்றுறது, தலைனா முக்கியங்கிறதுனால சொல்கிறாருன்னு சொல்லிட்டோம்.
ம்
ஐம்புலத்தார் ஓம்பல் தலை, ஒவ்வொரு குடும்பஸ்தனும்
ம் ஒவ்வொரு குடும்பத்தானா
அஞ்சு பேரையும் காப்பாற்றணும் அப்படின்னு. அந்த அஞ்சு பேர் யாருன்னா உட்காரு.
ம் ம்
தென்புலத்தார்.
ம்
தென்புலத்தார்னா வந்து உமாச்சிட்ட போனவங்க, செத்து போனவங்க.
ம் ம்
சரியா? இது நேத்திக்கும் சொன்னார். சரியா? அந்த திருக்குறளையும் பார்த்தோம். செத்து போனவங்களுக்கு அவங்களுக்கு பண்ணுறதுக்கு, காரியம் பண்ணுறதுக்கு ஒத்துரும் இல்லை. அந்த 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 ஊரில் வந்து அவங்கள கொண்டு போய் புதைக்கிறாங்கல்ல, சில பேர் புதைப்பாங்க, சில பேர் எரிப்பாங்க.
மண்ணில் படுக்க முடியல. ம்
கொண்டு போய் புதைக்கிறாங்கன்னா அது வந்து ஊருக்கு வெளியில் ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க.
ம்
அந்த புதைக்கிற இடத்துக்கு பேர் வந்து அந்த குழியில் அந்த ஒரு குழி மாதிரி பிரித்து அதுக்குள்ளே அந்த உடம்ப இட்டு போட்டு அப்புறம் மண்ணை போட்டு மூடிடுவாங்கல்ல, அதை உடம்ப அதுக்குள்ளே இடுறதுனால அதுக்கு பேர் இடுகாடுன்னு பேர்.
ம் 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 ம்
சரியா? இல்லை உடம்ப போய் நெருப்பு வச்சு கொளுத்திடுவாங்க அப்படின்னா அதுக்கு பேர் சுடுகாடுன்னு பேர்.
சுடுகாடுனா?
சுடுகாடுன்னா சுடுறது, அந்த உடம்ப வந்து நெருப்பு வச்சு சுட்டு சாம்பலாக்கிடுறது.
ம்
இடுகாடுன்னா குழி பறித்து அதுக்குள்ளே இடுறது.
ம்
ஓகேயா? இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு பேர் வந்து உம்மாச்சிட்ட போனவங்களுக்கு பேர். அந்த காரியங்கள்லாம் நம்ம பண்ணணும். நேற்றுக்கே சொன்னோம், அவங்களுக்கு பண்ணுறதுக்கு இல்லை, அந்த உடம்பு வந்து பாழாக போகிறது, கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லை, அவங்க சொந்தக்காரங்க யாரும் இல்லை.
அந்த காலெல்லாம் நமக்கு எங்க இருக்குன்னு தெரியுமா?
இருக்குமே, இங்கே கூட அன்றைக்கி பார்த்தோமே, ஒரு அந்த சுடுகாட்டில் போய் பார்த்தோன்னா ஒரு ஹரிச்சந்திரன் சிலை கூட இருக்குது பார்த்தோமே அன்றைக்கி, ஏரிக்கரைக்கிட்ட ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில், பிரகிருதி ஆத்து ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் நம்ம வண்டியில் போகும்போது காமிச்சேனே, ஒரு சின்ன சிலை ஒன்று இருந்தது, ஹரிச்சந்திரன் சிலை.
ம்
அந்த ராஜா உண்மையை தான் சொல்லுவான், பொய்யே சொல்ல மாட்டான், அவனுக்கு ஒரு சிலை இருக்குது அன்றைக்கி காமிச்சேன் வண்டியில் போகும்போது. அதுதான் வந்து சுடுகாடு.
அதுக்கு அந்த சாக்கை இருக்குவாங்க.
ம் அதுக்கு பேர் தான் வந்து சுடுகாடுன்னு பேர்.
ம்
சுடுகாடோ இடுகாடோ அங்கே கொண்டு போய் அந்த ஆதரவு இல்லாமல் அனாதைகளாக இருக்கிறவங்களோட அந்த உடம்பை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் புதைக்கிறது, எரிக்கிறது, இந்த மாதிரி வேலை பண்ணுறது.
ம்
அப்புறமா நம்மளுக்கு மூத்தோர்கள் வந்து தவறி போயிருப்பாங்கள்ல, வயசானவங்கள்லாம், அவங்கெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க என்றைக்கு தவறி போனாங்களோ அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை அன்றைக்கி அவங்கள நினச்சி அவங்களுக்கு பூஜை பண்ணி நாலு பேருக்கு சாப்பாடு போடுறது, இதெல்லாம் வந்து தென்புலத்தார் செத்து போனவங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை முறை.
ம் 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 ம்
அடுத்தது தெய்வம், அவங்களுக்கு பூஜை பண்ணணும்.
ம்
அடுத்தது தெய்வத்துக்கு டெய்லி குளித்த உடனேயே சுவாமிக்கு ஏதானும் சாமி சாமி கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான்.
சாமி கும்பிடணும்.
அதனால தான் வந்து இவங்கெல்லாம் கூட வே வேலையை ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி போய் காலம்பரையும் சாயந்தரமும் சூரியனை பூஜை பண்ணிவிடுவாங்க. ஏன்னா கண்ணுக்கு தெரிகிற உம்மாச்சி அது.
யாரெல்லாம் கூட யாரெல்லாம் கூட
வயசான பாட்டி கிராமத்துலலாம் போய் பார்த்தோன்னா அவங்க தனியாக வீட்டில் பூஜை அப்படி இப்படின்னு எதுவும் இல்லைன்னா கூட அவங்க போய் காலம்பரையும் சாயந்தரமும் சூரியோதயத்தும் போது சூரியனை போய் வழிபடுவாங்க.
ம்
அந்த மாதிரி தெய்வம், தென்புலத்தார், அப்புறம் விருந்து.
ம் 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 ம்
விருந்து அப்படின்னா வீட்டுக்கு ஆ புதுசாக வர்றவங்க, நம்மளோட சொந்தக்காரங்க, சித்தப்பா பசங்க, மாமா பசங்க, அண்ணா தம்பி அவங்களெல்லாம் இங்கே சொ சொல்லலை.
புதுசாக வரங்க. ம் புதுசாக வரங்க.
விருந்து அப்படின்னாலே ம் விருந்து அப்படின்னா
பசங்களுக்கு தெரியாதவங்க ம் கையில் ஏன் பொண்ணு வராச்சா?
விருந்து அப்படின்னா நம்மளுக்கு தெரியாதவங்க, திடீர்னு வர்றவங்க. சாஸ்திரம், நம்ம சாஸ்திரம் என்னன்னு நம்ம சொல்கிறது, டெய்லி யாராவது ஒருத்தனுக்கு தெரியாதவங்க, முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் நீ சாப்பிடணும்னு நம்மளோட தர்மசாஸ்திரம் சொல்கிறது.
ம் ம் ம்
வேதம் அதுக்காகத்தான் அதிதி தேவோ பவா அப்படின்னு சொல்கிறது.
ம்
திதி அப்படின்னா நாள். நான் இன்ன தேதியில் மத்தியானம் சாப்பிட வரேன் அப்படின்னு நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லிட்டு வராங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதிதி, அவங்க திடீர்னு வருவாங்க.
ம்
யார் வருவாங்க? அவன் பிச்சைக்காரனாக கூட இருக்கலாம், பெரிய முனிவராக இருக்கலாம், பெரிய பணக்காரனாக இருக்கலாம், வயசு குழந்தைய எடுத்துகிட்டு ஒரு பொம்மை அம்மா வரலாம், யாரான்னு வரலாம், யாரோ நம்மளுக்கு முன்ன பின்ன அவங்களுக்கு பேர் தான் அதித்தின்னு பேர், அவங்களுக்கு பேர் தான் விருந்துன்னு பேர்.
ம்
அதனால தான் வேதத்தில் வந்து அதிதி தேவோ பவா, அவங்கள வந்து தேவர்களை போல் பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்கு.
ம்
டெய்லி ஒரு அதிதிக்கானு சாப்பாடு போடாமல் நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது.
ம்
அடுத்தது மூணு பேர் ஆச்சா. ஒக்கல், விருந்தொக்கல். விருந்துன்னா அதிதின்னு சொல்லியாச்சு. ஒக்கல் அப்படின்னா வந்து அப்போ தான் சொந்தக்காரங்க.
ம்
விருந்தொக்கல் தான். அப்புறம் நமக்கும் நம்ம சாப்பிட்டுக்கணும்ல, நம்ம சாப்பிட்டு ஊன் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுமாங்க.
ம்
அந்த மாதிரி நம்மளை ஒழுங்காக படம் வரைகிறது, சித்திரம்னா படம் வரைகிறது, டிராயிங்.
ம்
அந்த மாதிரி நம்மளை நம்ம ஒழுங்காக பார்த்துட்டா தானே நம்ம நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியும்.
ம்
தண்ணிக்குள்ளேயே ரெண்டு பேரும் வெள்ளத்தில் மூழ்கிண்டு நான் உன்னை காப்பாற்றுறேன் நீ என்ன காப்பாற்றுறேன் அப்படின்னு முடியுமா? அது நம்ம கரமையில் இருந்தால் தான் நம்ம துணியோ த இதான்னு போட்டு இன்னொருத்தனை காப்பாற்ற முடியும்,
ம் நம்ம இன்னும் மூணு பேர் இருக்காங்க. அதில் ரெண்டு பேர் தண்ணிக்குள்ள இருந்தாங்க, மூணாவது பேர் மேலே இருக்கான். ஒரு ஒரு கயலில் கட்டி அவங்கள
அப்படி எடுக்க முடியும். ஓகேயா? அதனால் வந்து
ம்
தென்புலத்தார் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய பூஜைகள், அப்புறமா தெய்வம் உம்மாச்சிக்கு டெய் வேண்டிய டெய்லி பண்ண வேண்டிய பூஜை.
ம்
எது சமைக்கிறோமோ, ஒரு அன்றைக்கி பாயசம் தான் குடிக்கிறோம் அப்படின்னா பாயசத்தை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்லாம், படைச்சிட்டு சாப்பிட்லாம். இல்லை பழையதான் சாப்பிட்றோம் அன்றைக்கி ஒன்றும் சமைக்கலை அப்படின்னா பழையதையும் சுவாமியை வேண்டிண்டு அதை அவருக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிட்லாம். என்ன இருக்கோ கல்கண்டு சாப்பிட்றோம்னா என்ன சாப்பிட்டாலும் சுவாமிக்கு படைச்சிட்டு தான் சாப்பிட்ணும். ஓகேயா?
ஆமாம், அதான் நம்ம வந்தான்.
ம் பித்ருக்கள், தெய்வம், முன்ன பின்ன தெரியாமல் டெய்லி ஒரு ஒரு விருந்தாளி அதிதி, அப்புறமா சொந்தக்காரங்க, நான், நம்ம நம்ம குடும்பத்தை, ஆ இந்த அஞ்சு பேரையும் காப்பாற்றிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் குடும்பஸ்தனுக்கு அப்படின்னு இந்த திருக்குறளில் சொல்லியிருக்கார்.
தேவோ பவா. ம் ம் ம்
ஜெய் ஸ்ரீராம்.
பாய்.